உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் உங்களை பற்றி என்ன ஒரு ஐடியா வச்சுருக்கீங்களோ, நீங்கள் உங்களை என்னவா நினைக்கிறீங்களோ, கடைசி வரைக்கும் அதாக தான் இருப்பீங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. உதாரணத்துக்கு, எனக்கு திறமை இருக்குது, ஆனால் என்னால் வளரவே முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் உங்கள் மைண்டில் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் நடக்கும். நான் வந்து எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வரவே வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் நடக்கும். எனக்கு வந்து பெரிய ஆளாக வரணும்னு ஆசை, ஆனால் என்னோடய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸு, என்னோடய ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாது, நான் கடைசி வரைக்கும் வேலை பார்த்துட்டே இருக்கணுன்றதான் என் தலையில் எழுதப்பட்ட விதி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் நடக்கும். ஏன் அதுதான் நடக்கும் அப்படின்னா, இதுக்கு பின்னாடி வந்து ஒரு டீப் சயின்ஸ் இருக்குங்க. நம்ம மைண்டில் நம்ம என்ன விஷயம் நினைக்கிறோமோ அதுதான் நம்மளோட ஆக்ஷனாக வெளியில் வரும். அந்த ஆக்ஷனோட ரிசல்ட்டை தான் நம்ம வந்து பார்க்குறோம். சக்ஸஸ்ஸு, ஃபெயிலியரு, இல்லை ஒரே லெவலில் மெயின்டைன் ஆகுறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆக்ஷனோட ரிசல்ட் தான். இதுதான் வந்து உண்மை, இதுதான் விதி. இன்னைக்கு உலகத்தில் எதுவுமே இல்லாமல் ஜீரோலேருந்து உலகத்தோட ரொம்ப பெரிய பணக்காரனவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க வளர்ந்ததுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்கோ ஒரு அதிர்ஷ்டமோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு விஷயந்தான், அவங்களோட நம்பிக்கை. ரெண்டாவது, ஒரு விஷயத்துல அவங்க வந்து ஃபுல் ஃபோக்கஸை வந்து போட்டது தான் அதுக்கான ரிசல்ட்டுக்கான காரணம். இப்போ எக்ஸாம்பிள், இந்தியாவோட ஒரு பெரிய பணக்காரர் அவரோட சின்ன வயசுல நான் பெரிய பணக்காரன் ஆகணும், நான் நல்ல பெரிய பிஸ்னஸை வந்து கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து ஸ்ட்ராங்காக வச்சிருப்பாரு. நான் பெரிய ஆள் ஆயிடுவேன் அப்படின்ற நம்பிக்கையை வந்து வச்சிருப்பாரு. ஸோ அதனால என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவரோட மைண்டு எப்பயுமே வந்து அந்த பிஸ்னஸ், நான் பிஸ்னஸ் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே இருக்கிறதுனால ஒரு புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸை பார்த்துக்கிட்டே இருப்பார். பார்க்குறதெல்லாம் அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தான், பேசுறதெல்லாம் அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தான், புதுசாக மீட் பண்ணுற எல்லாமே வந்து அவருக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ண ஆரம்பிப்பார், ஆக்ஷனில் இறங்குவார். ஸோ 1 2 ஆக்குவார், 2 4 ஆக்குவார், 4 8 ஆகும், 8 16 ஆகும், 16 32 ஆகும். அப்படிதான் ஒரு விதத்தில் வந்து வேகம் இருக்கும். இப்போ எத்தனையோ பேர் நான் வந்து ஜாப்லேருந்து பிஸ்னஸ் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்களால முடியாது. ஏன் அப்படின்னா, ஜாபும் பிஸ்னஸும் ஒரே நேரத்தில் பண்ணுறது ரொம்ப கடினம். அந்த மாதிரி பண்ணி வளர்ந்தவங்க ரொம்ப ரேர். ஆனால் எதுவுமே இல்லாமல் நான் அவ்வளோதான் ஜீரோங்க, இதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பானிபூரி ஸ்டால் போட்டு தாங்க நான் ரன் பண்ணணும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச நண்பர்லாம் ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு வந்து அவர் பெரிய ரெஸ்டாரண்ட் லெவல் போயிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒன்று தான் வேலை, அந்த ஒன்று தான் அவங்களோட ஃபுல் மைண்ட் இருக்கும். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அதுக்கான உழைப்பை வந்து அவங்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து 2 வேலை 9 to 5 ஜாபும் பார்க்குறேன், நான் வந்து ஒரு பிஸ்னஸும் பண்ணணும், வாழ்க்கையில பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னாலும் முடியும். அதுக்கான நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக வச்சு ரெண்டுத்துக்கும் தேவையான மைண்டை வந்து கரெக்டான நேரத்தில் மைண்டை போட்டு ஒர்க் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக பெரிய ஆள் ஆகலாம். முடியாது அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஆனால் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட்லேயே நீங்கள் என்னவா இருக்கீங்க அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். இதை அனலைஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பேப்பரை எடுத்து உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் யாருன்றதை முதல்ல எழுதுங்க.
எக்ஸாம்பிளுக்கு, நான் இந்த மாதிரி என் பேர், நான் இத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணுறேன், இல்லை வேலை பார்க்குறேன், என் மைண்டில் நான் பெரிய ஆளாக வரணும்னு ஆசைப்படுறேன், அதுக்காக நான் எதுவுமே செஞ்சதே கிடையாது. அப்பப்போ மோட்டிவேஷன் வீடியோ பார்த்து மோட்டிவேட் ஆவேன், திருப்பி பழையபடி ரொட்டீன் என்னோடய ஒர்க்கை பார்ப்பேன், டிவி பார்ப்பேன், பிக் பாஸ் பார்ப்பேன், அப்படியே படுத்து தூங்கிடுவேன் அப்படின்ற ஒரு உண்மையை நீங்கள் முதல்ல எழுதுங்க. அதுக்கப்புறம் அதில் என்ன மாற்றணுன்றதையும் வேறு பேப்பரில் எழுதுங்க. நான் இப்படிலாம் இருந்தேன், இப்படிலாம் இருக்க போகிறேன்றதை நீங்கள் எழுதுங்க. நான் இப்படிலாம் இருந்துட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான விஷயத்த ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதுங்க. ஃப்யூச்சரில் நடக்க போகிறத ப்ரெசன்ட் எழுதுங்க. நான் டெய்லி காலையில் எந்திரிக்கிறேன், 1 மணி நேரம் என்னோடய ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்காக நான் ஆன்லைனில் படிக்கிறேன், எனக்கு தேவையான யூடியூப் வீடியோஸை மட்டும் நான் பார்க்குறேன், நான் வந்து என்னோடய பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக டெய்லி ஏதோ ஒரு 1% வந்து எஃபோர்ட் போடுறேன், வீக்கெண்டில் புது புது கிளைண்ட்ஸை போய் மீட் பண்ணுறேன், ஆர்டர்ஸ் பிடிக்கிறதுக்காக இது பண்ணுறேன் அப்படின்ற ஒரு ஆக்ஷன் பிளானை ரெடி பண்ணுங்கள். அது மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் வளராமல் இருக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா ப்ரொகாஸ்டினேஷன். அதாவது ஒரு விஷயத்தை வந்து தள்ளி தள்ளி போடுறது, நாளைக்கு பண்ணலாம் நாளான்னைக்கு பண்ணலான்ட்டு. அதை எப்படின்னா ரொம்ப சிம்பிளாக பண்ணுறதுக்கான டெக்னிக் தான் நான் உங்களுக்கு சொன்னேன். என்னைக்கு வந்து ஒரு விஷயத்த ஒரு டேட்டு, ஒரு டைமு, ஒரு பிளேஸை வச்சு டிசைட் பண்ணுறோமோ அந்த வேலையை நம்ம பண்ணி முடிச்சிடணும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு சம்திங் நம்ம இன்டர்நெட்லேருந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நமக்கு டைமே கிடைக்காது. ஒரு 30 நிமிஷம் வீடியோ எடுத்து வச்சுருப்போம், ஒரு கோர்ஸ் பற்றியோ இல்லை ஒரு சம்திங் ஒரு இதை பற்றியோ. ஆனால் அதை பார்க்குறதுக்கு நமக்கு டைம் இருக்காது. ஸோ என்ன பண்ணணும், கம்மிங் சண்டே சாயந்தரம் ஒரு 4 o'clockலேருந்து 5 o'clockக்குள்ளே இந்த ஒர்க்கை வந்து நான் முடிக்க போகிறேன் அப்படின்ற ஒரு ஷெடியூலை நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஷெடியூலை நீங்கள் பண்ணி முடிச்சிருவீங்க. அதுதான் சீக்ரெட். நிறைய பேசுறதுக்கு இருக்குது. மறக்காமல் Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.